இந்தியா ஃபஸ்ட்டு டெஸ்ட் இங்கிலாந்து கிட்ட தோத்ததுக்கு காரணம் jaiswal தான். அப்படி என்ன தான் பண்ணாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது jaiswal எஸ் எ பிளேயராக ஒரு கேட்சை விடலாம், ரெண்டு கேட்சை விடலாம். ஆனால் jaiswal என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸும் செகண்ட் இன்னிங்ஸும் சேர்த்து டோட்டலாக அஞ்சு கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. அதனால பும்ரா வீசியும் எடுபடலை, மற்ற சிராஜ் யார் வீசினாலும் சரி இந்த மாதிரி கேட்சை விட்டால் ஒரு இமாலய இலக்கை வந்து சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இங்கிலாந்து. அதாவது three hundred and seventy one runs டார்கெட்டெல்லாம் அசால்ட்டாக பீட் பண்ணலாம் இந்தியானால. பட் டென் விக்கெட்ஸ் தான் இன் ஹேண்டு. பட் jaiswal இந்த மாதிரி ஏகப்பட்ட கேட்சை விட்டதுனால சிராஜ் ஆக்ரோஷம், பும்ரா ஆக்ரோஷம், ஜடேஜா ஆக்ரோஷம், இன்க்ளூடு கம்பீர் ஆல்சோ ஆக்ரோஷமாக இருந்தாப்புல. அக்ரெஷன் அப்படியே தெரிஞ்சுதா. பட் ஆனால் jaiswal மட்டும் ஹாப்பியாக அவர் பாட்டுக்கு ஜாலியாக கேட்சை அஞ்சு கேட்சை விட்டுட்டு ஜாலியாக அவர் பாட்டுக்கு ஃபீல்டப்பில் ஜாலியாக இருந்தார். ஏன்னா ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு அந்த ஒரு முக்கியமான மேட்சை விடுறது தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஒரு சீரியஸ்னஸ் jaiswal கிடையாது. பட் jaiswal எஸ் பேட்ஸ்மேனாக நீ எப்பேற்பட்ட பிளேயர்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சீனா கண்ட்ரியில் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த jaiswal கேட்சிங்கில் ரொம்ப வீக்காக இருக்கார். I think நான் என்ன சொல்ல வரேன்னா, டி திலீப் ஃபீல்டிங் கோச்சாக இருக்கிறாரு. கேட்சிங் ப்ராக்டிஸ் ஜெய்ஸ்வாலுக்கு ஃபுல்லாக கொடுங்க. Practice makes perfect. அந்த மாதிரி ஜெய்ஸ்வாலுக்கு ஏகப்பட்ட ப்ராக்டிஸ் தேவைப்படுது. இந்த மாதிரி கேட்சை விட்டுட்டே இருந்தாருன்னா ஒரு டெஸ்ட்டு தோக்க மாட்டோம், அஞ்சு டெஸ்ட்டும் தோற்று இந்தியாவுக்கு திரும்புவோம், படு தோல்வியாக போகும். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். jaiswal இன்ஃபார்ம் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதே மாதிரி jaiswal மட்டும் கேட்சை விட்டாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் மட்டுமே அஞ்சு கேட்சு, கிட்டத்தட்ட ரிஷப் பண்ட் ஒரு கே ரெண்டு கேட்சை விட்டார், ஜடேஜா ஒரு ரெண்டு கேட்சை விட்டார். ஆக மொத்தத்தில் கேட்சிங் ப்ராக்டிஸில் தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்கன்னு தோணுது. Wrong decision. So T Dilip fielding கோச்சாக இருக்கிறாப்புல. ஸோ கண்டிப்பாக இந்தியாவை ஒரு டிஃபைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா கேட்சிங் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம் T Dilip sir. So Indian டீமுக்கு ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல கேட்சிங் ப்ராக்டிஸ் கொடுங்க. ஸோ இதுதான் மக்களோட கருத்தாக சரி, கிரிக்கெட் ஃபேன்ஸு, இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாத்தோட வேண்டுகோளாக இருக்கும். jaiswal இதே மாதிரி பண்ணக்கூடாது. ஃபியூச்சர்ஸில் நல்லா கேட்சை பிடிச்சி ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா மாதிரி ஒரு பெரிய பிளேயராக வரணும். ஆனால் இந்த மாதிரி பண்ணவே கூடாது. கம்பீரோட வேண்டுகோளும் அதே தான் இருக்கும். என்னடா கைக்கு வந்த மேட்ச் இப்படி விட்டீங்கன்னு கம்பீர் ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாப்புல. அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஏன்னா ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு கிட்டத்தட்ட இதே இந்த இடத்துல விராட் கோலியெல்லாம் இருந்தால் சம்பவம் வேற மாதிரி இருந்திருக்கும். தலைவன் அந்த மாதிரி பண்ணிடுவாப்புல. ரோஹித் சர்மா இருந்தால் கேட்சை ஒரு கேட்ச் விட்டாலே கத்தோ கத்துன்னு கத்தியிருப்பாப்புல. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட கேப்டன்சி வேற மாதிரி இருக்கும். பட் சுப்மன் கில் ஒரு யங் கேப்டன், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக கேப்டன்சி பண்ணுறாரு. ஸோ அவருக்கு அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் சொல்லலை. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, கேட்சிங்கே விடாதீங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேட்சை பிடிங்க jaiswal. அதே மாதிரியே டீமில் எல்லா பிளேயரும் கேட்ச் is match வின்னர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே இன்றைக்கி நடந்திருக்குது. இந்த கேட்ச் விட்டதுனால மேட்சை விட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால் இங்கிலாந்து வந்து இந்தியாவை தன்னுடைய சொந்த மண்ணில் பீட் பண்ணிட்டாங்க. மெயின் ரீசன்னா கேட்சிங்கு தான். மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்தியா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தோத்ததுக்கு? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.